Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரோட்டு கடை தக்காளி வெங்காயம் தண்ணி சட்னி. நான் வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மூணுல ஆறு கூட போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். இப்போ வந்து நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், பூண்டு பல் ஒரு பத்து பன்னெண்டு இருக்கும், இஞ்சி, மூணு தக்காளி, ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை. இதான் முக்கியமாக. இப்போ நம்ம மிளகாய் வறுத்துட்டு அதை கூடிய வெங்காயம் தக்காளி இஞ்சி எல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். கடைசியாக பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, உப்பு, பெருங்காயம். காரம் வந்து நீங்கள் ஆறு மிளகாய் கூட போட்டுக்கலாம். இது நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்காக செய்கிற சட்னி இது. உப்பு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், சாரி பெருங்காயம். இந்த சட்னி தள்ளுவண்டி கடையில் செய்வாங்க, தண்ணியாக செய்வாங்க. நம்ம வந்து இந்த இட்லி சாப்பிடும்போது எத்தனை கரண்டி ஊற்றினாலும் பத்தாது, அந்த அளவுக்கு இந்த சட்னி ருசியாக இருக்கும். மல்லி இலை போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா கூட ஊற்றிக்கோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ நம்ம ஐம்பது கிராம் பொட்டுக்கடலையே போட்டுக்கலாம். நீங்கள் கூட போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். காரம் கூட இதெல்லாம் வச்சு கூட செஞ்சாலும் பத்து பேர் கூட செஞ்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு செய்யும்போது ரெண்டு நேரத்துக்கு கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இந்த சட்னி வதக்கி ஆற வச்சுட்டோம். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லியும் அவிச்சாச்சு. இப்போ இட்லி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி இட்லி சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்ம ஃப்ரெண்டு சர்க்கிளில் இனியா மேடம் அவங்கக்கிட்ட பிரண்டை ஊறுகாயும் இட்லி பொடியும் வாங்கினேன். கோ சுண்டைக்காய் இட்லி பொடி பார்சல் வந்துருச்சு. நேற்று தான் போட்டிருக்காங்க, இன்றைக்கி வந்துருச்சு. வீடு பூரா வாசனை சூப்பராக இருக்குது. இன்னும் திறக்கலை பாருங்கள். நான் இந்த இதில் பீங்கான் இது இதில் கொட்டி வச்சுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கும் தேவைன்னா வாங்குங்க. வீட்டை திறந்தோன்னு வீடு பூரா வாசனையாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் எண்ணெய் தான் தெரியுது அதிகமாக, பட் ஆனால் வாசனை சூப்பராக இருக்குது. இன்றைக்கி பார்த்து எங்கள் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து தொட்டுக்கலாம். நீங்களும் இதை மாதிரி வேணும்னா அவங்கக்கிட்ட எல்லா வகையான தொக்கும் பொடிகளும் இருக்குது. ஆரோக்கியமானது, நல்லா செய்கிறாங்க, வாங்கிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இனியா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பார்சல் அனுப்புனதை நான் கேட்ட உடனே நேற்று அனுப்பி இன்றைக்கி வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. பசங்களும் ரொம்ப ஆவலாக பார்த்தாங்க. பிரண்டை தொக்கு, பிரண்டை ஊறுகாய், சுண்டைக்காய் இட்லி பொடி சூப்பராக எனக்கு பார்சல் வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டேன். எண்ணெய் நான் எனக்கு கொஞ்சம் குறைவாக போட சொன்னேன். அந்த எண்ணெய் தான் எனக்கு பார்சலில் போனதால் நான் ஒன்றும் தப்பாகவே நினைக்கல. ஏன்னா எனக்கு எண்ணெய் கம்மியாக தான் வேணும்னு சொல்லியிருந்தேன். இருக்கிற எண்ணெயே நிறையா தான் இருக்குது, போதும். சூப்பராக இருக்குது. சாதத்துக்கு தொட்டுக்கலாம், நேரத்தில் நல்லா சாப்பிட்டுக்கலாம். நான் ஊறுகாய்னா சாப்பிட பயப்படுவேன். இப்போ நான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இட்லி பொடியும் நான் சாதத்தில் பிசைஞ்சிக்கலாம். இட்லிக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இனியாவுக்கும் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நான் என்ன கேட்டாலும் எனக்கு அனுப்பி விட்ருங்க. ஓகே.